நிகழ் சேனலோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம், welcome to நிகழ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வெண்குஷ்டம், வெண்புள்ளிகள். இந்த வெண்புள்ளிகள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமையான நோய். நமக்கு வந்து உடம்புல எங்கேயாவது அங்கங்கே வெண்புள்ளிகள் சின்னதாக ஆரம்பித்து அப்படியே பெருசாக உடம்பு ஃபுல்லாக பரவுது அந்த நோய். அந்த நோய் வந்து மிகவும் கொடுமையான நோய். அடுத்தவங்க பார்க்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க. வெண்புள்ளி வந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் நிறைய பேரை நைட்டில் பார்த்துருக்கேன். இந்த வெண்புள்ளிகளுக்கு வைத்தியமே இல்லை, மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து அந்த நோயினால் அவதிப்படுறத விட அவங்க மனதளவில் பெருசாக பாதிக்கப்படுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வெண்புள்ளிக்கு கண்டிப்பாக நோய் இருக்குது, மருந்து இருக்குங்க. ஒரு மூலிகை ரொம்ப ஈஸியாக நம்ம எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு மூலிகை என்னென்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளையும் கீழாநெல்லி. கீழாநெல்லி உங்களுக்கு தெரியும். கீழாநெல்லியும் சாதாரண கருவேப்பிள்ளையும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். கைப்பிடி எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல அதை அப்படியே மென்று சாப்பிட்றலாம். இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஜூஸ் மாதிரி அடிச்சுட்டு குடிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு மருந்து. இந்த மருந்து மட்டும் ஒரு 3 மாத காலம் சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது கண்டிப்பாக குணம் கிடைக்குங்க. இதனால் குணமடைஞ்சவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் செய்து பாருங்கள்.